ஓரடி முன்னால் எடுத்து வைக்க வேண்டுமாயான் எதிர்பார்ப்பு ஒன்றை இருக்க வேண்டியது அவசியமாகும் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டும் எனில் அதன் பின்னால் வலுவான அடித்தளமும் இருக்க வேண்டும் கிராமம் ஒன்றின் மக்களுக்கான பாலம் ஒன்றை புதுக்காக நிர்மாணிப்பதற்காக கம்மதவினால் வினால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது கனவு என்பது கிராமத்துக்கும் நகரத்துக்கும் பொதுவானது எனினும் கனவு நனவாக எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் அந்த எதிர்பார்ப்பு பணிகளின் மூலமே உருவாகின்றது இது

தமது பயணத்தை தொடர்கின்றனர் கல்வி விவசாயம் உயிர் இவை அனைத்திலும் ஆபத்தே இன்றியது இந்த ஆபத்து தொடர்பில் எவரும் கரிசனை கொள்ளாததால் இந்த இரண்டு கிராமங்களை இணைப்பதற்கு மெரப்பாலம் கூட அமைக்கப்படவில்லை ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் இவ்வாறே சென்று வந்தனர் ஆறு பெருக்கெடுத்தால் இக்கிராம மக்கள் நிற்கதி அடைகின்றனர் எனவே இந்த இரண்டு கிராமங்களையும் இணைப்பதற்கு பாலத்தை அமைத்துக் கொடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தனர் பாடசாலை மாணவர்கள் மழை காலத்தில் பயணிக்க முடியாது அக்கறையில் உள்ள ஊடன்றில் பிள்ளைகளை வைத்திருப்போம் நீர் நான்கு மனத்தியானங்கள் காத்திருக்க வேண்டும் இதனை கடப்பதற்கு இரவு பொழுதாகிவிடும் முப்பது வருடங்களாக இதே நிலைமை தொடர்கிறது வாகனம் பயணிக்கவும் முடியாது நோயாளர்களை கொண்டு செல்லவும் முடியாது யானைகள் வரும் காலத்தில் கோட்டிலுக்கு செல்லவும் முடியாது கிராம மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் மத அனுஷ்டானங்களுடன் புதிய பாலத்துக்கான பணிகளை கம்மெத்த இன்று ஆரம்பித்தது இந்த திட்டத்துக்காக கம்மெத்தவுடன் ஸ்பீட் மார்க் டிரான்ஸ்போர்டேஷன் லங்கா நிறுவனம் கைகோர்த்துள்ளது கம்மது தலைவர் ஷிவான் டானியல் ஸ்பீட்மார்க் டிரான்ஸ்போர்ட்டேஷன் லங்கா நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுனில் மாலவன் மற்றும் எத்தில் மாலவன் ஆகியோர் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர் ஒரு பணியை ஆற்றும் போது பல சவால்களை சந்திக்க நேரிடும் எனினும் இந்த நிகழ்வில் பங்கேற்ற மாந்தளை மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் எம் ஆர் விஜயசுந்தர வில்கம்புவ பிரதேச செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் டி எஸ் பஸ்நாயக்க வில்கம்புவ வலைக்கல்வி பணிப்பாளர் நிலத்த குணசேகர ஹெட்டிப்பொல போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி டபிள்யூ எம்பி வீரசேகர மகாவெலி பிராந்திய முகாமைத்துவ அலுவலகத்தின் பிரிவு முகாமையாளர் நிஷாந்த தொடம் தொடம்பெனிய உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அந்த சவால்களை எதிர்கொள்ள கம்பத்துடன் இணைந்து செய்யப்படுகின்றனர் இந்த சிறிய கையடக்க தொலைபேசியில் அமெரிக்காவில் உள்ள எவருடனும் தொடர்பு கொண்டு பேசுவதற்கும் அவர்களை காண்பதற்கும் இயலுமை உள்ள இந்த காலகட்டத்தில் கிராம மக்களிடையே சின்னஞ்சிறு கனவே உள்ளது நிலவுக்கு செல்வதை போன்ற பெரிய கனவு ஒன்றும் இல்லை இங்கிருந்து அந்த பக்கம் செல்வதற்கான பாலத்திற்காகவே இவர்கள் கனவு காண்கின்றனர் இந்த கனவுக்கான அடிக்கல்லை நாட்ட முடிந்தவை எண்ணி அடித்தளம் இட முயன்றமை எண்ணி நாம் பெருமிதம் கொள்கின்றோம் பாலம் நிர்மாணிக்கப்படுவதனூடாக உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் கற்றல் செயற்பாடுகள் வர்த்தக நடவடிக்கை வியாபாரம் இவை அனைத்தும் இலகுபடுத்தப்படும் எனவே அனைவருடனும் ஒன்றிணைந்து இந்த பணியை வெற்றிகரமாக நிறைவு செய்ய கம்மெத்தவுக்கு பலம் கிடைக்க வேண்டுமென நான் பிரார்த்திக்கின்றேன் மழைக்காலம் ஆரம்பமாவதற்கு முன்னதாக திட்டமிடப்பட்டு உள்ள வகையில் இந்த பாலத்தின் நிர்மாண பணிகளை பூர்த்தி செய்ய முடியும் கம்மத பொதுச் செயலாளர் பிரசன் அத்துக்கோரள உள்ளிட்ட கம்மத குழாத்தினர் எப்போதும் போன்றே இப்போதும் இந்த திட்டத்துக்கான பங்களிப்பை வழங்குகின்றனர் சில நேரங்களில் இதனை சிறியதொரு கிராமத்தில் அமைந்த சிறிய பாலம் அனைவரும் நினைக்கலாம் ஆனால் நீங்கள் அவ்வாறு நினைப்பீர்களா இது சிறிய பாலமா இது ஒரு பாரிய பிரச்சனை ஹிமிலியா கடையில் சுமார் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி வீதி நிர்மாணிக்கப்பட்டது அல்லவா எனினும் கடைசியில் என்ன நடந்தது இரு இருமரங்கிலும் காப்பாற்றப்பட்ட போதிலும் என்ன நடந்தது பொய் என்றால் கூறுங்கள் நடுவில் பாலம் இல்லை அல்லவா வீதியை காப்பாற்றிடுவது நல்லது அரசாங்கம் செய்ய வேண்டிய பணியாது ஆனாலும் திட்டமிடலுடன் வினைத்திறனாக அந்த பணி முன்னெடுக்கப்பட வேண்டும் கம்மெத்த இருபது வருடங்களாக இவ்வாறு செயற்படுகிறது நாம் அனைத்து காலக்கட்டங்களையும் கடந்து வந்தாலும் கம்மெத்த ஆற்றும் சேவைகள் மாறவில்லை கடந்த காலங்களை விடவும் அவை துரிதப்படுத்தப்பட்டுள்ளன மேலும் வலுவடைந்துள்ளன அதற்கு காரணம் உள்ளது நண்பர்களே கம்மத்த திட்டமிடலுடன் இயங்குகிறது எனவே இது வளமையான ஆரம்பணிகள் வல்ல உங்களுடைய கனவு நிறைவேறும் நாளை மேலும் நெருக்கமாக்கும் மிக முக்கிய நாளை இது இன்னும் சில மாதங்களில் மழை பெய்ய ஆரம்பிப்பதற்கு முன்னர் நாம் இந்த பணியை நிறைவு செய்ய முயற்சிப்போம் எந்த அளவு மழை நீர் பெருக்கெடுத்தாலும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுடன் பாதுகாப்பாக நாளாந்த கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் இதுவே கம்மத்தவின் வாக்குறுதி தர்வான் சமக இத்தாமத்மா ஆராய்ச்சித்தவர் இன்று முதல் இந்த கிராமங்களை மக்களின் மக்களின் கண்கள் காணும் இதே போன்ற கனவுகளை முழுவதும் கம்மத்த வினால் முடிந்தது இதன் மூலம் பல திட்டங்கள் வெற்றிகரமாக மக்களின் கரங்களில் கொண்டு சேர்க்கப்பட்டன கம்மத்து நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண் எப்போதும் மக்களுடன்